சீட்டுக்கட்டுகளை தொட மறுத்த முதல்வர் ரங்கசாமி. மாணவனின் நினைவாற்றல் செயல்விளக்க நிகழ்வின் போது சீட்டுக்கட்டுகளை தொட முதல்வர் ரங்கசாமி மறுத்தார். முதலியார்பேட்டை அனிதா நகர் 4வது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் விஸ்வா ராஜ்குமார். மணக்குள விநாயகர் தொழில்நுட்ப கல்லூரியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் 4ஆம் ஆண்டு பயின்று வருகிறார். சர்வதேச, தேசிய மற்றும் மாநில அளவிலான நினைவாற்றல் போட்டியில் பங்கேற்று வருகிறார். சமீபத்தில் நியூயார்க் நகரில் ஆன்லைன் மூலம் நடந்த உலக அளவில் நினைவாற்றலை சோதிக்கும் மெமரி லீக் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் விஸ்வா ராஜ்குமார் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றார். சாதனை புரிந்த மாணவர் விஸ்வா ராஜ்குமார் சிவசங்கர் எம்எல்ஏ உடன் முதல்வர் ரங்கசாமியை சட்டசபையில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது விஸ்வா ராஜ்குமார் 13.50 வினாடிகளில் 80 இலக்க எண்களை மனப்பாடம் செய்து அசத்தியவர் என்பதை நிரூபிக்கும் வகையில் சீட்டுக்கட்டு எண்களை சரியாக சொல்லும் நிகழ்வை நிகழ்த்தி காட்ட சீட்டுக்கட்டுகளை முதல்வர் ரங்கசாமியிடம் கொடுத்து கலக்க கூறினர். அதற்கு சீட்டுக்கட்டுகளை தான் தொட மாட்டேன் என சைகையால் மறுத்தார். உடனடியாக சபாநாயகர் செல்வத்திடம் சீட்டுக்கட்டு கொடுத்து கலப்பு செய்தனர். அதன் பின்பு சீட்டுகள் எண் வரிசையை மாணவர் விஸ்வா ராஜ்குமார் கூறி அசத்தினார்.